இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சார்ஜரால் உங்கள் மொபைலுக்கு ஆபத்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் மொபைல் வாங்கும்போது உங்கள் மொபைல் கூட வர சார்ஜரால் எந்த ஆபத்தும் உங்கள் ஃபோனுக்கு வராது. நீங்கள் வெளியில் ட்ராவல் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் எந்த ஃபோனோட சார்ஜர்னு தெரியாமல் உங்கள் ஃபோனுக்கு நீங்கள் போட, ஒரு வேளை உங்கள் ஃபோன் சப்போர்ட் பண்ணுற வாட்ஸோட அதிகமாக இருந்துச்சுன்னா உங்கள் போர்டு வந்து டெட்டாக வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் பேட்ரி வீக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து அதை தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பட்டன் ஃபோனு வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த பட்டன் ஃபோனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோனோட சார்ஜர் வந்து போட்டிங்கன்னா அந்த பட்டன் ஃபோன் டெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ரெண்டாவது சார்ஜிங் ஐசி ஷார்ட் ஆகி தான் நம்ம மொபைல் ஷாப்புக்கு நிறைய பேர் எடுத்துகிட்டு வராங்க. மோஸ்ட்லி வந்து பட்டன் செல்லு, இந்த லாவா செல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து சார்ஜிங் ஐசி வந்து ஷார்ட் ஆகி போய் எரிஞ்சு போய் வருது. மோஸ்ட்லி ரெடி பண்ண முடியல. அதனால உங்கள் ஃபோன் வந்து டச்சு ஃபோனாக இருந்துச்சுன்னா அந்த சார்ஜர் வந்து பட்டன் ஃபோனுக்கு போடுறத ரொம்ப தவிர்த்துடுங்க. ஏன்னா இப்போ வர ஃபோனோட சார்ஜர் வந்து ரொம்ப வந்து வாட்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதை வந்து நீங்கள் உங்கள் பட்டன் ஃபோனுக்கு போடாதீங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து எந்த வகையான சார்ஜர் வந்து போடலாம் அப்படின்னா, இப்போ என்னோடய சார்ஜரை வந்து நான் எடுத்துகிட்டு வரல, நான் வந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், நான் வந்து வேறு சார்ஜர் இருக்குது அதில் போடலாமான்னா உங்கள் ஃபோன் வந்து எவ்வளோ வாட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துங்க. நீங்கள் குரோமில் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனோட மாடல் நம்பரு, அதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து எவ்வளோ வாட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ வெளியில் போயிட்டீங்கன்னா அந்த சார்ஜர் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணும், நம்ம எவ்வளோ வாட்ஸ் சார்ஜர் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா தப்பு கிடையாது. வச்சிருக்க மொபைல் எவ்வளோ வாட்ஸ் சப்போர்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதோட வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா தாராளமாக போடலாம். உங்கள் மொபைல் வந்து ஒரு எனக்கு வந்து 35 வாட்ஸ் சப்போர்ட் பண்ணுற மொபைல் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 25 வாட்ஸ் சார்ஜர் தான் கண்டிப்பாக போடலாம். ஆனால் அதோட ஃபாஸ்ட்டான ஒரு சார்ஜரில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் வந்து டெட்டாக வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் பேட்டரி வீணாக போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எல்லா சார்ஜரும் வந்து சி டைப்பில் இருக்குது, எல்லா சார்ஜரும் வந்து V8ல் இருக்குது. என் ஃபோன் வந்து மைக்ரோ USB charging தான், அதனால் பரவாயில்ல கொடுங்க. அது போல் வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் மொபைல் வந்து டெட்டாக வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த சார்ஜரை நம்ம வந்து வாங்குகிறோம், அதோட வாட்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் லைஃப் லாங் வரும், உங்கள் ஃபோனையும் நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண ஃபோன் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 ஆம்பு 2 ஆம்பு சார்ஜர் மட்டுமே வந்து நம்ம மொபைல் கூடயும் வந்துச்சு. நம்ம கடைகள்லையும் வந்து விற்பனை பண்ணுறதெல்லாம் 1 ஆம்பு 2 ஆம்பு சார்ஜர் தான் வந்துச்சு. அந்த மாதிரி மொபைல் நீங்கள் வந்து ஓல்டு ஸ்மார்ட் ஃபோன் வந்து வச்சுருக்கீங்க, நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இல்லை 6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. நீங்கள் வந்து ஓல்டு மாடல் சாம்சங் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து ரியல்மி ஃபோனு, இல்லை ரெட்மி ஃபோனு அது மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த ஃபோனுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ நியூவாக வந்து ஒரு ஃபோன் வாங்குனீங்கன்னா அந்த ஃபோனோட சார்ஜர் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுறீங்க. அந்த மாதிரி போட்டாலும் உங்கள் ஃபோன் டெட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஓல்டு மாடல் ஃபோன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து என்ன மாதிரி சார்ஜர் வந்து யூஸ் பண்ணணும்னா மோஸ்ட்லி வந்து கடையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கீபோர்டு ஃபோனுக்கு சார்ஜ் கிடைக்கும், பிளாக் கலர் சார்ஜர் வந்து மோஸ்ட்லி கிடைக்கும். அதாவது அந்த ஒயரோட சேர்ந்து அந்த ஹெட்டும் இருக்கும். அந்த மாதிரி உள்ள சார்ஜர் வந்து நீங்கள் பட்டன் ஃபோனுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 ஆம்பு சார்ஜர் வரும். அந்த 1 ஆம்பு சார்ஜர் வந்து மோஸ்ட்லி பட்டன் ஃபோனுக்கும் யூஸ் பண்ணலாம், ஜியோ ஃபோனுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்ம டச்சு ஃபோனுக்கு நீங்கள் அந்த 1 ஆம்பு சார்ஜரை போட்டிங்கன்னா ஸ்லோவாக சார்ஜிங் ஆகும். அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆம்பு சார்ஜர். அந்த 2 ஆம்பு சார்ஜர் வந்து நீங்கள் வந்து பட்டன் ஃபோனுக்கு போடக்கூடாது. அந்த பட்டன் ஃபோனுக்கு போட்டிங்கன்னா ஹீட் ஆகும் ஓவராக, போர்டும் வந்து உங்களுக்கு டெட்டாக வாய்ப்பு இருக்குது. 2 ஆம்பு சார்ஜர் வந்து நம்ம சொல்கிற மாதிரி அந்த ஃபஸ்ட்டு லான்ச் ஆன அந்த ஓல்டு மாடல் ஃபோனுக்கு எல்லாத்துக்குமே வந்து 2 ஆம்பு சார்ஜர் வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து உங்களுக்கு சார்ஜிங்கும் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். 2 ஆம்பு சார்ஜர் வந்து இந்த ஓல்டு மாடல் ஃபோனுக்கு யூஸ் பண்ணுங்கள். 3.4 சார்ஜர் இருக்குது, 5 ஆம்புன்னு சார்ஜர் இருக்குது. அந்த மாதிரி சார்ஜர் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 வாட்ஸு. இப்போ நீங்கள் 2 ஆம்புங்கிறது வந்து 10 வாட்ஸு. ஓகேங்களா? உங்கள் மொபைல் வந்து எவ்வளோ வாட்ஸ் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து 3.4 ஆம்பு வாங்கும்போது இப்போ 3 ஆம்புங்கிறது வந்து உங்களுக்கு 15 வாட்ஸ் வரும். உங்கள் மொபைல் எவ்வளோ வாட்ஸ் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டான சார்ஜரை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் கேபிள் வந்து உங்களுக்கு வந்து ஹெட்டு நல்லா இருக்கும், கேபிள் வீணாக போயிடுச்சுன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு கடையில் போய் ஒரு 60 ரூபாய்க்கு கேபிள் இருக்குது, 80 ரூபாய்க்கு கேபிள் இருக்குன்னு வாங்காமல் நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் மொபைல் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு எவ்வளோ வாட்ஸ் நீங்கள் ஹெட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கேபிள் வந்து வாங்கிக்கிங்க. உங்கள் சார்ஜர் ஹெட்டு வந்து எனக்கு வந்து ஒரு 25 வாட்ஸ் இருக்குது, இல்லை 30 வாட்ஸ் இருக்குது, நான் எந்த கேபிளை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 6.5 ஆம்பு இல்லை 6 ஆம்பு கேபிள் இருக்கும். அந்த மாதிரி கேபிள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹை ஸ்பீடாக ஏறும். நீங்கள் கேபிள் வாங்கினீங்கன்னா உங்கள் ஹெட்டோட அதிகமான ஆம்பியர் கேபிளை வாங்கி நீங்கள் ஹெட்டில் வந்து இன்சர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் ஹெட்டு எவ்வளோ வாட்ஸ் சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாமல் அதோட கம்மியான ஒரு லோ குவாலிட்டி கேபிள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட சார்ஜிங் ஸ்பீடு வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும். சார்ஜிங் ஸ்பீடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக உங்கள் சார்ஜ் ஏறும். அதனால் உங்கள் ஹெட்டு எவ்வளோ வாட்ஸ் சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்து நீங்கள் கேபிள் வாங்குறது நல்லது. நம்ம சேனலில் இது போல் வீடியோ வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலில் வர ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து சார்ஜரால் நிறைய ஃபோன் வந்து டெட் ஆகிறத நீங்கள் வந்து தவிர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for watching the video.